சிறுவயதில் இருந்தே அந்த மனிதனுக்கு ஒரு வித்தியாசமான சக்தி ஒன்று இருந்தது. தன் தலையை சிறு சிறு துண்டுகளாக திருப்ப முடியும். அவனுக்கு போரடிக்கும்போது அதை லேசாக இரண்டு முறை திருகி நேரத்தை கழிப்பது மிகவும் வசதியாக இருந்தது. ஒரு நாள் அந்த மனிதன் ரயில் நிலையத்தில் வண்டிக்காக காத்துக் கொண்டிருந்தான். நேரம் இன்னும் அதிகமாக இருந்ததை உணர்ந்த அவன் பொழுதுபோக்கிற்காக தன்னுடைய தலையை சுற்றத் தொடங்கினான். அவன் விளையாட்டில் முழுமையாக மூழ்கி அது உச்சகட்டத்தை எட்டியிருந்தபோது அருகில் நின்றிருந்த ஒரு அழகான இளைஞன் திடுக்கிட்டு பெரிதாக பயந்து விட்டான். ஆனால் அந்த மனிதன் அவனால் சற்றும் பாதிக்கப்படாமல் தன் தாடையை வைத்து தலையை திருப்பிக் கொண்டிருந்தான். வண்டியில் இருந்த பயணிகளும் அவனை பார்த்து வாயடைத்து போயினர். அந்த சங்கடமான சூழ்நிலையை தவிர்க்க அந்த மனிதன் தன் தாடியை தடவினான். உடனே மீண்டும் சுற்றத் தொடங்கினான். ஆனால் பதற்றத்தில் அவன் எவ்வளவு முயன்றும் அது மேலும் மேலும் குழப்பமாகிக் கொண்டே போனது. அவனால் அதை திரும்ப பழையபடி பொருத்த முடியவில்லை. பயந்து போன அந்த மனிதன் சற்று கலவரமடைந்தான். அவ்வளவுதான், இந்த முறை நான் மாட்டிக்கொண்டேன் என்று நினைத்தான். உடனே அவன் அருகில் இருந்த பானத்தை எடுத்து ஒரு மடக்கு குடித்து தன்னை சாந்தப்படுத்திக் கொண்டான். பிறகு மீண்டும் சுற்ற ஆரம்பித்தான். நல்லபடியாக அவனுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தது. சிறிது நேரத்தில் அவன் தன்னுடைய தலையை பழைய தோற்றத்திற்கு மாற்றினான். பிறகு தன்னுடைய ஆஸ்தான ஹெட்போனை மாட்டிக்கொண்டு அடுத்த வண்டிக்காக அடக்கமாக காத்திருந்தான்.